அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு முயற்சியோட சிறப்பை பற்றி ஒரு கதை கேட்கலாமா? ஒரு நாட்டின் அரசன் போட்டி ஒன்றை அறிவிச்சார். கோட்டையின் கதவை தன்னுடைய கைகளால் திறந்துட்டு யார் உள்ளே வர்றாங்களோ அவங்களுக்கு தன்னோட நாட்டில் ஒரு பாதியை தர்றேன் அப்படின்னு, அரசராக பதவியும் தர்றேன் அப்படின்னு அறிவிப்பு விட்டார். ஒருவேளை போட்டியில் கலந்துக்கிறவங்க கதவை திறக்க முடியாமல் தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ரெண்டு கைகளையும் வெட்டிடுவேன், அதுதான் அவங்களுக்கு கொடுக்க போகிற தண்டனை அப்படின்னு அறிவிக்கிறார். இந்த அறிவிப்பை கேட்டதும் அந்த நாட்டு மக்கள் ரொம்ப குழப்பமடைகிறாங்க. கோட்டையின் கதவுகளை வெறும் கைகளால் திறக்க முடியாது, பெரிய பெரிய சேனைகள் வந்தும் யானைகள் முட்டியும் மோதியும் கூட திறக்க முடியாத கதவாச்சே அது, ஐயோ நம்மால் இதை முடியாதே அப்படின்னு பல பேர் எண்ணி அமைதியாக இருந்துட்டாங்க. பல்லாயிரம் பேர் கூடியிருக்கிற அந்த கூட்டத்தில் எல்லாரும் அமைதியாக இருக்கும் நேரத்தில் ஒரே ஒருத்தன் மட்டும் கூட்டத்துலேருந்து எழுந்து வந்து கையை உயர்த்தினான். அரசர் உள்பட எல்லாருக்கும் ஒரே வியப்பாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தா, மாட்சிமை பொருந்திய அரசரே, நான் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு அந்த இளைஞன் கேட்குறான். பெருந்திரளாக கூடியிருந்த பொதுமக்கள் எல்லாருமே, ஏனப்பா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, தனி ஒரு மனிதனால் இதை திறக்க முடியுமா, உன்னோட கைகளை இழந்துட்டு நீ எப்படி வாழ்வ அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த இளைஞனும் முயற்சி இருந்தால், முயன்று பார்த்தால் திறக்கலாம், அரசனாகலாம், தோல்வி அடைஞ்சால் என்னோட ரெண்டு கை மட்டும்தானே போகும், என் உயிர் போகாதில்ல, நான் எப்படியாவது பிழைச்சிக்குவேன், கை இல்லாட்டியும் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியில் கலந்துக்கிறதுக்காக தன்னம்பிக்கையோடு முன்னாடி போகிறான். கோட்டை வாசல் பக்கத்தில் போய் அந்த இளைஞன் தன்னோட முழு பலத்தையும் கொண்டு அந்த கதவை திறக்க முயற்சிக்கிறான். பெரிய கதவு அப்படிங்கிறனால அவனால் தள்ளவே முடியல. இருந்தாலும் பரவாயில்லன்னு தொடர்ந்து முயற்சிச்சுக்கிட்டே இருந்தான். என்ன ஒரு ஆச்சரியம், கதவு மெதுவாக நகர்ந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திறக்குது. ரெண்டு கதவையும் தனித்தனியே விலக்கி ஒரு இடைவெளி தெரிஞ்சுது. எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுது, கதவு உட்பக்கத்தில் தாப்பால் போடலை. புதிய அரசர் வாழ்க அப்படின்ற கூச்சல் சத்தம் கேட்டுச்சு. அந்த அரசர் தான் சொன்ன மாதிரியே பாதி நாட்டை அவனுக்கு கொடுத்து தனக்கு இணையாக அவனையும் அரசனாக அறிவிக்கிறார். இளைஞனுடைய முயற்சியை சிறப்பாக பாராட்டவும் செய்தனர். இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த மக்கள் வியப்பில் ஆழ்ந்து போனார்கள். எனக்கு பிள்ளைகள் இல்லை, அதனால் எனக்கு பிறகு அரசராக வர முழு தகுதி படைத்தவன் இவனே, இத்தகைய ஒருவனைத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அரசர் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். மேலும் இந்த முயற்சி இல்லாமல் கனவு மட்டுமே கண்டால் கண்டிப்பாக தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இதைத்தாங்க நம்மளோட வள்ளுவரும் சொல்லியிருக்காரு, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படின்னு. என்ன சொன்னார் அப்படின்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
ஆள்வினை உடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் திருக்குறளின் 616வது குறளாக இதை சொல்லியிருக்காரு. இப்போது இந்த கதையின்படி நாமும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக முன்னுக்கு வரலாம். எனவே வள்ளுவன் சொல்லும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். அப்படியே இந்த கதையையும் கேட்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram.